நம்ம பாலையா அவர்களுக்காக தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் வெளியிட்ட வீடியோ ஒன்று இப்போ இணையத்தில் பயங்கர வைரல் ஆகிட்டுருக்கு. அதாவது பாலையா அவர்கள் சினிமா ஃபீல்டுக்கு என்ட்ரி ஆகி ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு அப்படிங்கிறத ஒரு விழா எடுத்து கொண்டாடிட்டுருக்காங்க. ஸோ அதற்காக தான் தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் அவருக்கு வாழ்த்து சொல்லி ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. தலைவர் அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பஞ்ச் டைலாக் அப்படின்னாலே பாலையா தான். அது மட்டும் இல்லாமல் பாலையானா ஒரு பாசிட்டிவிட்டி வரும், நெகட்டிவிட்டியெல்லாம் அவர் கண்டுக்கிறதே கிடையாது. அவர் சினிமா ஃபீல்டுக்கு என்ட்ரி ஆகி ஐம்பது வருஷம் ஆச்சு அப்படிங்கிறது ஒரு மிக சிறப்பான விஷயம். அவர் வந்து மேலும் எழுபத்தஞ்சு ஆண்டுகளையும் இதே போல் சினிமா ஃபீல்டில் கொண்டாடணும் அப்படின்னு நான் மனமாற வாழ்த்துகிறேன் அப்படின்னு கடைசியாக லவ் you Balaiah அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ளையிங் கிஸ் வேறு தலைவர் கொடுத்தாங்க. அதை பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்தது.
ఆయన వచ్చి ఇంకా సినిమా ఇండస్ట్రీలో ఇలాగే యాక్ట్ చేస్తూ, పాజిటివిటీ స్ప్రెడ్ చేస్తూ, సంతోషంగా ఇంకా సెవెంటీ ఫైవ్ ఇయర్స్ కంప్లీట్ చేయాలని ఆ దేవుడితో ప్రార్థిస్తాను. I love you Balayya, thank you.
தலைவர் பேசி வெளியிட்ட இந்த வீடியோவை அங்கே விழா நடக்கிற இடத்துல வந்து ஸ்க்ரீனில் போட்டாங்க. அப்போது வந்து நம்ம பாலையா அவர்கள் செய்த அந்த ரியாக்ஷன் வந்து ரொம்பவே கவனிக்கப்படுது. ஏன்னா தலைவர் போன்ற ஒரு லெஜண்ட்ட இருந்து இந்த மாதிரி ஒரு வாழ்த்து வர்றது உண்மையிலேயே மிகப்பெரிய விஷயம். பாலையா வந்து இருக்கிறம் கூப்பி தலைவருக்கு வந்து நன்றி சொன்னாங்க.